இந்துத்துவா மாதிரி, கார்ப்பரேட் அரசியல் மாதிரி, சாதிய ஆதிக்க சக்திகளால் உருவாக்கக்கூடிய பிரச்சாரம் மாதிரி இல்லை.
முருக பக்தர் மாநாடு மாதிரி இருக்காது.
இது இது ஆ கண்டிப்பாக இது வந்து முருக பக்தர் மாநாடு இல்லை. மக்கள் குரலாய் மார்க்சிஸ்டுகள் நடத்தக்கூடிய இந்த பிரச்சார இயக்கம் ஏழை மக்களுக்கானது, உழைப்பாளிகளுக்கானது. அப்போ அவங்களுடைய குரலை கம்யூனிஸ்டுகள் தூக்கி சுமக்கிறார்கள். வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் இந்த கம்யூனிஸ்டுகள் ஏன் இன்னும் போராடலன்னு தான் எதிர்பார்க்குறாங்க.
ஆமா,
இப்போ கம்யூனிஸ்டுகள் போராட்டம் நடத்துகிற போது அது பெரும் குரலாக வரணும். அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு புரிதல் வந்து கம்யூனிஸ்டுகள் இது மாதிரியான கோரிக்கைகளை முன்னெடுத்து அவங்களுடைய பிரச்சனையை எடுக்கிறதுக்கு உரிய நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படிங்கிறது அதுதான் இந்த பிரச்சாரத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. அவங்க கம்யூனிஸ்ட் கட்சியோடு இரண்டரை கலந்திருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த வேலைகளை எல்லாம் செய்யக்கூடிய கட்சி என்று பார்க்குறாங்க. அதனால தான் இதை தேர்தலுக்கு அப்பாற்பட்டு பார்க்குறாங்க. முக்கியமான விஷயம், இது வந்து கலவரத்துக்கான பிரச்சாரம் இல்லை, ஆனால் கிளர்ச்சி பிரச்சாரம். இது வந்து முருக பக்தர் மாநாடு இல்லை. இப்போ இது வந்து முருக பக்தர்களுக்கும் ஒரு நியாயமான தேவையை உருவாக்கணும், முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய முருக பக்தர்களுக்குமான கோரி பிரச்சாரம் இது.
இது நிறைவு பகுதி எப்படி இருக்க போகுது? யார் அழைக்க போறீங்க? யார் வரப்போறா?
புரட்சியாளர் லெனின் சொன்ன மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அன்றாட வாழ் வாழ்வின் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நிரல் கிளர்ச்சியும் பிரச்சாரம். இந்த பிரச்சார இயக்க காலம்தான் நிறைவு பெறுது, பிரச்சாரமும் கிளர்ச்சியும் தொடரும்.
மக்கள் குரலாய் மார்க்சிஸ்டுகள் என்ற முழக்கத்தை முன் வச்சு ஜூன் பதினொன்னுல இருந்து இருபதாம் தேதி வரைக்கும் மக்களை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் இந்த பிரச்சாரத்தை எப்படி வரவேற்கிறாங்க?
உண்மையிலேயே வந்து இதுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அந்த முகத்தை பார்த்தாலே தெரியும். முகம் வந்து கம்யூனிஸ்டுகள், சிவப்பு கொடி, நடந்து போகிற ஆண்கள், பெண்கள், உழைப்பாளிகள், இவர்களை பார்க்கும்போது பஸ்ஸில் போகிற ஜனம், ஆட்டோவில் போகிற ஜனம், டூ வீலரில் போகிற, நடந்து போகிற ஜனம், எல்லாருடைய முகத்துலேயும் ஒரு சந்தோஷ கலையை பார்க்க முடியுது. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அவ்வளவு துன்பத்தை துயரத்தை சுமந்துட்டு இருக்கிறாங்க. இது இந்த மக்கள் குரலாய் மார்க்சிஸ்டுகள் நடத்தக்கூடிய இந்த பிரச்சார இயக்கம் ஏழை மக்களுக்கானது, உழைப்பாளிகளுக்கானது. அப்போ அவங்களுடைய குரலை கம்யூனிஸ்டுகள் தூக்கி சுமக்கிறார்கள். அவர்கள் மாற்று முன்மொழிவை முன்வைக்கிறாங்க, ஆட்சியாளர்களை நிர்பந்திப்பதற்கு ஏதோ செய்கிறாங்க அப்படிங்கிற அந்த பார்வை ஒரு மகிழ்ச்சியை அவர்கள் முகத்திலிருந்து வெளிப்படுத்துது. எனவே வரவேற்கிறாங்க. நான் ஒரு ஊரில் நெல்லிக்குப்பத்தில் பிரச்சாரத்தை நடத்திட்டு இருக்கிற போது ஒரு கொளுத்துற வெயில், மதியம் பன்னிரெண்டு மணிக்கு நிறைவு பண்ணுறோம். நிறைவு பண்ணும்போது எல்லோர் கையிலையும் தண்ணி கிடைச்சா பரவாயில்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அந்நேரம் ஒரு பெரிய மனிதர் ஒரு டூ வீலரில் ரெண்டு வாட்டர் பாட்டில் கேஷை வந்து எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அந்த இது வந்து மக்களுக்கு மிகப்பெரிய, நம்ம நினச்சோம் மக்கள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ மக்களுக்கான பணியை நம்ம சரியாக தான் செய்கிறோங்கிற ஒரு உணர்வை அது வந்து வெளிப்படுத்தினது. அதே போல் இன்னொரு இடத்துல ஒரு பேராசிரியர் நின்று பார்த்து பேசி முடிச்சுட்டு, உண்மையிலேயே நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி வந்து நல்ல முயற்சி, இது வந்து தேவைப்படக்கூடிய ஒரு முயற்சி அப்படிங்கிறத சொன்னாங்க. முக்கியமான விஷயம், இது வந்து கலவரத்துக்கான பிரச்சாரம் இல்லை, ஆனால் கிளர்ச்சி பிரச்சாரம். இது வந்து கிளர்ச்சியை உருவாக்கணுங்கிற நோக்கம் கொண்டது தான் இந்த பிரச்சாரம். ஆனால் இந்துத்துவா மாதிரி, கார்ப்பரேட் அரசியல் மாதிரி, சாதிய ஆதிக்க சக்திகளால் உருவாக்கக்கூடிய பிரச்சாரம் மாதிரி இல்லை.
முருக பக்தர் மாநாடு மாதிரி இருக்காது.
இது இது ஆ கண்டிப்பாக இது வந்து முருக பக்தர் மாநாடு இல்லை. இப்போ இது வந்து முருக பக்தர்களுக்கும் ஒரு நியாயமான தேவையை உருவாக்கணும், முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய முருக பக்தர்களுக்குமான கோரிக்கை மா பிரச்சாரம் இது. இப்போ முருக பக்தர்களுக்கும் கோரிக்கையை வைக்க வேண்டிய இடத்துல வைத்து நாம் பிரச்சாரம் செய்தாதான் நமக்கான தேவைகள் நடை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இது வந்து இந்த கிளர்ச்சி பிரச்சாரம் என்பது மக்களிடையே கோரிக்கைகள் மீதான ஆவேசத்தை, அரசாங்கத்தின் மீதான அழுத்தத்தை தரத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அந்த வகையில் இது மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய எழுச்சிமிக்க பிரச்சாரம்.
மக்கள் என்ன சொல்றாங்க தோழர்?
மக்கள் இதை வந்து நீங்கள் இது தொடர்ந்து பண்ணணும் அப்படின்றாங்க. அதாவது நாம் நடத்தக்கூடிய இன்றைக்கும் நீங்கள் விலைவாசி உயர்ந்தா, வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் இந்த கம்யூனிஸ்டுகள் ஏன் இன்னும் போராடலன்னு தான் எதிர்பார்க்குறாங்க.
ஆமா,
இப்போ கம்யூனிஸ்டுகள் போராட்டம் நடத்துகிற போது அது பெரும் குரலாக வரணும். ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் கேட்டார், நீங்கள் இவ்வளோ குறைவான ஆட்கள் தானே போகிறீங்க, நூறு பேர் போகிறீங்க, இது என்ன ரிசல்ட்டை தந்துடுவோம்னு நினைக்கிறாங்க அவங்க கேட்டாங்க. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்குது, இந்த நூறு பேரும் சொந்த காசை விட்டுட்டு வந்தவங்க, யாரோ ஒருத்தர் காசு கொடுத்து வந்தவங்க இல்லை. இப்போ இவங்க தன்னுடைய பணத்தை இழந்து, உழைப்பை இழந்து பொதுமக்களுக்கான பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடியவங்க. அதை வந்து அந்த ஜனங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆமாம், இவங்க வந்து தங்களுடைய வருமானத்தை இழந்து நமக்காக பிரச்சாரம் பண்ணுறாங்க என்பது முக்கியமான விஷயம். எனவே இதை ஆதரிக்கணுங்கிற கருத்து அவங்ககிட்ட இருக்குது. அந்த வகையில் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு.
எப்போதுமே மக்கள் வந்து அரசியல்வாதிகள் வீட்டுக்கு வந்தா தேர்தலை ஒட்டி தான் வருவாங்க. இப்போ நீங்க போய் மக்கள்கிட்ட கோரிக்கையில வலியுறுத்தி போறீங்க, மக்கள் இதை எப்படி பாக்குறாங்க?
நேத்தைக்கு முந்தின நாள் சைதாப்பேட்டையில் ஜோதியம்மாள் நகரில் போகிற போது ஒரு அம்மா வந்து இதை பார்த்தோன்னே, ஆ வாங்க வாங்க, இங்கே இந்த ரோடு சரியில்லை, அது சரியில்லை, இதெல்லாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னாங்க. இது தேர்தல் உள்ளூர் கவுன்சிலரை சந்தி சந்திச்சிங்களா, கேட்டிங்களா, கோரிக்கை வச்சிங்களான்னா அதுக்கும் நீங்கள் தான் எங்களை அழைச்சிட்டு போகணும்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு புரிதல் வந்து கம்யூனிஸ்டுகள் இது மாதிரியான கோரிக்கைகளை முன்னெடுத்து அவங்களுடைய பிரச்சனையை எடுக்கிறதுக்கு உரிய நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதுதான் இந்த பிரச்சாரத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. அவங்க கம்யூனிஸ்ட் கட்சியோடு இரண்டரை கலந்திருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த வேலைகளை எல்லாம் செய்யக்கூடிய கட்சி என்று பார்க்குறாங்க. அதனால தான் இதை தேர்தலுக்கு அப்பாற்பட்டு பார்க்குறாங்க. இவங்ககிட்ட சொன்னாதான் நடக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. அப்போ இந்த வகையில் இது சில கிளர்ச்சியை மக்களிடத்துல உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறது.
ஆக்சுவலி மதுரையில புறநகர்ல வந்து ஒரு எண்பத்தஞ்சு வயசு பாட்டியம்மா வந்து அந்த பிரச்சாரத்துல போன தோழர்ல வந்து வாழ்த்துக்கள் சொல்லிப்பாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அதுதான் வரவேற்பு. அதாவது நீண்ட நெடுங்காலமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய எண்பத்தைந்து வயது வாழ்க்கையில் இப்படியாக கொளுத்தும் வெயிலில் வேற எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்காக வேலை செய்கிறாங்க. அப்போ இவங்களை நாம் வந்து வரவேற்கணும், இவங்களை வந்து பாராட்டணும், இவங்களுடைய பணியை மேலும் சிறக்க செய்யணும்னா நம்மளுடைய ஆதரவு அவங்களுக்கு பயன்படும் என்கிற முறையில் தான் நினைக்கிறாங்க. அதனால தான் அந்த வரவேற்பு. அது வந்து ஒரு பெரிய ஆதரவு குரல், அவங்களுடைய வரவேற்பு குரல் அல்ல, அது ஒரு ஆதரவு குரல். அந்த ஆதரவு குரல் தூங்கிட்டு இருக்கக்கூடிய அரசை நிச்சயமாக உலுக்கி எடுக்கக்கூடிய குரல்.
தொடர்ந்து ஜூன் பதினொன்னுல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க தொடர்ந்து மக்களை சந்திக்கிறீங்க. இது நிறைவு பகுதி எப்படி இருக்க போகுது? யார் அழைக்க போறீங்க? யார் வரப்போறா?
அதாவது இது ஒரு இதோட முடிகிற விஷயம் இல்லை. கம்யூனிஸ்டுகள் இந்த கிளர்ச்சி பிரச்சாரத்தை தோழர் லெனின் சொன்ன மாதிரி, புரட்சியாளர் லெனின் சொன்ன மாதிரி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அன்றாட வாழ் வாழ்வின் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நிரல் கிளர்ச்சியும் பிரச்சாரம். கிளர்ச்சிக்கு அழைக்கிறோம், மாற்றுக் கொள்கையை முன்வைத்து பிரச்சாரம் பண்ணுறோம். இதனுடைய இந்த பிரச்சார இயக்க காலம்தான் நிறைவு பெறுது, பிரச்சாரமும் கிளர்ச்சியும் தொடரும். இந்த காலம் நிறைவு பெறுகிற போது எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் எம் ஏ பேபி வருகிற இருபதாம் தேதி வருகிறார். சென்னையில் ஒரு நிறைவு நிகழ்ச்சி இருக்குது. அது பல்லாயிரக்கணக்கான தோழர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், ஆண்கள், பெண்கள், மா மாணவர்கள் எல்லாம் பங்கெடுக்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது போன்ற நிறைவு நிகழ்ச்சி என்பது இருக்கும். அந்த நிறைவு நிகழ்ச்சியில் அந்தந்த மாவட்ட குழு அதனுடைய சக்திக்கேற்ப மக்களை திரட்டி அது வந்து பண்ண இருக்கிறாங்க. இது பிஜேபி அரசுக்கும் மாநில அரசு நிறைவேற்றாத சில கடமைகளை நிறைவேற்ற வைப்பதற்கும் ஒரு பெரும் அழுத்தத்தை தரும் அப்படின்னு தான் நாங்கள் நம்புறோம்.